ஹலோ நம்ம அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் என்ன அப்படின்னா Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். 6/7/2024க்கான Kerala lottery guessing Karunya 661 தான் குழுக்கள் நம்பர். தொடர்ச்சியாக வந்து வின்னிங் கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல் தரமான வெற்றியோடு நாளைய லாட்ரி கெஸிங் நம்பரை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணிடுங்க மறக்காமல். நாளைக்கான தரமான ஒரு கெஸிங் நம்பரை எடுத்து கொடுப்போம். அதுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட ஆல் போர்டு கெஸிங் வந்து பார்க்கலாம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் நம்மளோட கெஸிங்கில் பெஸ்ட்டான ஒரு சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். 2 3 நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு நம்பர் தான் கொடுப்போம். என்னோட கெஸிங்கில் பெஸ்ட்டான வரக்கூடிய நம்பர் நாளைக்கு நமக்கு 2 நமக்கு ஆல் போர்டு நிச்சயம் வந்து வரப்போகுது. மாற்று கருத்து கிடையாது. 2 இல்லாமல் ஆட்டம் கிடையாது. நாளைக்கு 100% வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களோட கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். 100% நமக்கு வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கும். என்னோட கெஸிங்கை பொறுத்த வரையிலும் ஆல் போர்டு 2 வந்து கேரண்டியாக இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம், கட்டாயப்படுறது கிடையாது. இந்த 2 ஆல் போர்டில் எந்த போர்டில் வருது சிங்கிள் டிஜிட்டில் சொல்கிறேன், உங்கள் கெஸிங்கில் இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board 3 போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு 2 நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் என்னோட கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு 2 நமக்கு ஏ போர்டில் தான் வரப்போகுது. நாளைக்கு என்னோட கெஸிங்கில் 2 ஏ போர்டில் நமக்கு வர வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது, வாய்ப்பு வந்து இருக்குது. ஆல் போர்டில் நான் கொடுத்த 2 அந்த 2 ஏ போர்டில் இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு சைபர் வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. சைபர் நமக்கு இந்த மந்தில் இன்னும் வரல. இனி வரும் தேதிகளில் நமக்கு நாளைக்கு கூட சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. 2 வராத பட்சத்தில் அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் பெஸ்ட்டான ஒரு நம்பரு நமக்கு 5 நான் கொடுத்துருந்தேன், ஆனால் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நாளைக்கு இந்த நம்பர் ரிப்ளேஸ்மெண்ட்டாக வரும். உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் நமக்கு 3 பி போர்டில் சப்போர்ட்டாக வந்து நான் கொடுக்குறேன். 5 வராத பட்சத்தில் 3 வந்து இறங்கக்கூடிய சான்சஸ் இருக்கும். இப்போ பார்த்தோம்னா இதான் நம்மளோட பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் கெஸிங்க. அதே சி போர்டில் நமக்கு 4 வேல்யூவான ஒரு நம்பராக தான் இருக்க போகுது. சி போர்டில் 4 வந்து வேல்யூவான நம்பராக இருக்கும். சப்போர்ட் நம்பர் நமக்கு 8.
நாளைக்கு வெவ்வேறு நம்பர்கள் தான் ஒவ்வொரு போர்ட்லையும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. என்னோடய கெஸிங்கை பொறுத்தவரையிலும் ஏ போர்டில் 2 0, பி போர்டில் 5 3, சி போர்டில் 4 8. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்து சிங்கிள் டிஜிட்டில் சொல்லிட்டேன். பாக்ஸ் வந்து பாக்ஸ் நம்பர் வந்து பார்ப்போம். இப்போ 3 டிஜிட் பாக்ஸ் தான். ஏபிசி ஏபிசி பாக்ஸ் நம்பரில் 238 ஒரு வேல்யூவான நம்பராக இருக்கும். 238 0 28 0 28. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் மீண்டும் 259, 259 ஒரு வேல்யூவான நம்பர் தான். இங்கே பார்த்தீங்கன்னா 238, 259. அதே போல் ஒரு 5 நமக்கு வந்தால் பாக்ஸை பொறுத்தவரை நான் கொடுக்குறேன். 584, 584 பிக்கஸ்ட் நம்பரில் நமக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். கடைசியாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 858, அடப்பு நம்பர் 8 நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏசியில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 858. அதே போல் 342. இதுதான் என்னோடய பெஸ்ட்டான ஒரு கெஸிங் நம்பர். 238, 028, 259, 584, 858, 342. இதுதான் நம்மளோட பாக்ஸில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பர். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.